திருவண்ணாமலையிலிருந்து திருப்பத்தூர் ஒசூர் வழியாக பெங்களூரு வரை ரயில் பாதை அமைக்கப்படும் என்று பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் வாக்குறுதி அளித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டத்தின் சுந்தரம்பள்ளி பகுதியில் திருவண்ணாமலை பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், தென்னை விவசாயிகள் நலன் கருதி திருவண்ணாமலையில் தேசிய தென்னை வளர்ச்சி வாரியம் சார்பாக கொப்பரை தேங்காய் கொள்முதல் நிலையம் அமைக்கப்படும் என்று தெரிவித்தார். திருவண்ணாமலையிலிருந்து திருப்பத்தூர் ஒசூர் வழியாக பெங்களூருக்கு ரயில் பாதை அமைக்கப்படும் என்றும் படித்த இளைஞர்கள் 10,000 பேர் வேலை செய்யும் வகையில் பெரிய தொழிற்சாலை அமைக்கப்படும் என்றும் கூறினார். திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு மருத்துவக் கல்லூரி கொண்டு வரப்படும் என்று தெரிவித்த அஸ்வத்தாமன், சுந்தரம்பள்ளியில் இருந்து நத்தம் வரை ஏரி கால்வாய் சீரமைத்து தரப்படும் என்றும் உறுதியளித்தார்.
அதை நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. திருவண்ணாமலை திருப்பத்தூர் ஒசூர் வழியாக பெங்களூருக்கு ரயில் பாதை அமைத்து தரப்படும். நீங்கள் தாமரைக்கு ஓட்டு போட்டு நான் வெற்றி பெற்ற பிறகு திருப்பத்தூர் பகுதியில் ஒரு மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும். நம்ம கஷ்டப்பட்டு இளைஞர்களை படிக்க வைக்கிறோம், பெண் குழந்தைகளை படிக்க வைக்கிறோம். வேலை வாய்ப்பு இருக்காங்க? வேலை வாய்ப்பு இல்லை. பசங்க ஒண்ணு மெட்ராஸ் போகணும், இல்லை பெங்களூர் போகணும், இல்லை திருப்பூர் போய் கம்மி இதுல வேலை செய்யணும். திருப்பத்தூர்ல போய் திருப்பூர் போறாங்க வேலைக்கு. அப்படி இல்லைன்னா ஊரை விட்டு போக பிடிக்காத பசங்க இங்கே சும்மா சுத்துதுங்க. எப்படி நம்முடைய பொருளாதாரம் வளரும்? நம்முடைய வாழ்வாதாரம் எப்படி வளரும்? நீங்க எனக்கு ஓட்டு போட்டு நான் வெற்றி பெற்ற பிறகு 10,000 இளைஞர்களுக்கு இந்த பகுதியில் வேலைவாய்ப்பு உருவாக்கி தரப்படும்.